Chanakyaa international academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
சீனாவிலிருந்து தூத்துக்குடிக்கு கடத்தி வரப்பட்ட தடை செய்யப்பட்ட பட்டாசு மற்றும் விளையாட்டு பொம்மைகள் உள்ளிட்ட 7 கோடி ரூபாய் மதிப்பிலான பொருட்களை மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். சீன துறைமுகமான நிக்போவில் இருந்து தூத்துக்குடி வந்த ஒரு கண்டெய்னர் கப்பலில் பெங்களூருவை சேர்ந்த ஒரு நிறுவனத்திற்கு அடுத்தடுத்து 4 கண்டெய்னர்கள் வந்திருந்தன. இந்த கண்டெய்னர்களுக்கான இறக்குமதி பொருட்களுக்கான ஆவணங்களில் ஹெல்மெட்டுகள், விளையாட்டு உபகரணமான கீபேட் மற்றும் டூத் பிரஷ் உள்ளிட்ட பிளாஸ்டிக் பொருட்கள் இருப்பதாக குறிப்பிடப்பட்டிருந்ததால் சந்தேகமடைந்த மத்திய வருவாய் புலனாய்வு பிரிவு அதிகாரிகள் 4 கண்டெய்னர்களையும் சோதனையிட்டனர். அப்பொழுது அவற்றில் சட்டவிரோதமாக சீனாவிலிருந்து பட்டாசுகளும் விளையாட்டு பொம்மைகளும் ஷூக்களும் கடத்தி வரப்பட்டது தெரிய வந்தது. இவற்றை இந்தியாவிற்குள் கொண்டு வர தரச்சான்றிதழ் பெற்றிருக்க வேண்டும். ஆனால் இந்த பொருட்கள் அனைத்தும் தரமற்றவையாக இருந்ததால் அதிகாரிகள் அவற்றை பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் மும்பையை சேர்ந்த விகாஷ் ஈஸ்வர், மச்சந்திரா, தூத்துக்குடியை சேர்ந்த மைக்கேல் ஜேக்கப், சூசை மாணிக்கம் உள்ளிட்ட 4 பேரை கைது செய்தனர். மேலும் அவர்கள் மீது அரசுக்கு வரும் அந்நிய செலாவணியை தடுத்தது, தடை செய்யப்பட்ட சீன பட்டாசுகளை இறக்குமதி செய்து உள்ளூர் உற்பத்தியாளர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தியது உள்ளிட்ட பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்த மத்திய வருவாய் புலனாய்வுத்துறை அதிகாரிகள் அவர்களை தூத்துக்குடி சுங்கத்துறை அலுவலகத்தில் ஒப்படைத்தனர்.